thanjavur நாடாளுமன்ற MP S பழனிமாணிக்கத்திற்கு இம்முறை வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ள நிலையில் திமுக thanjavur நாடாளுமன்ற வேட்பாளராக முரசொலியை திமுக தலைமை அறிவித்துள்ளது. thanjavur நாடாளுமன்ற தொகுதியில் டிஎம்கே எம்பியாக தற்போது எஸ் பழனிமாணிக்கம் உள்ளார். 1984 முதல் நாடாளுமன்ற தேர்தலில் அறிமுகமாகி தொடர்ந்து போட்டியிட்டு வந்த இவர் இதுவரை நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் 6 முறை வெற்றி பெற்றுள்ளார். வரை மத்திய நிதித்துறை இணையமைச்சராக பதவி வகித்து வந்தார். மாணவர் பருவம் முதலே திராவிட கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டவராக அறியப்படும் பழனிமாணிக்கம் பெரியார், அண்ணா, கருணாநிதி, முரசொலி மாறன், ஸ்டாலின் ஆகியோரிடத்தில் அதிக ஈடுபாடு கொண்டு அவர்களுடைய கொள்கைகளில் உறுதியாக இருப்பவராகவும் விளங்குகிறார். செயல்பாடுகளை பொறுத்தவரை பொதுமக்கள் எளிதில் அணுகக்கூடியவராக இருந்தாலும் தொகுதி பக்கம் வரவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்து வந்தது. இதேபோல் ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி பழனிமாணிக்கத்திற்கு சீட் வழங்காமல் டிஆர் பாலுவிற்கு சீட்டு வழங்கப்பட்டதால் 2014ஆம் ஆண்டு thanjavur தொகுதியில் அதிமுக பரசுராமன் வெற்றி பெற்றார். thanjavur மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென்னங்குடி கிராமத்தில் கேடட் சண்முக சுந்தரம் தர்ம சம்வர்த்தினி தம்பதியினரின் மூன்றாவது மகனாக 1928ஆம் ஆண்டு பிறந்தார். தற்போது வருகின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் thanjavur டிஎம்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.